Hello all, welcome to KM Arts World. என்னோடய ஃப்ரீ கிளாஸில் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா மேலே தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, நம்ம இப்போ கிளாஸுக்கு போகலாம். நான் ஆல்ரெடி உங்களுக்கு ஹியூமன் ஃபேஸை எப்படி போடணும் செயின் ஸ்டிச்சில் அப்படிங்கிறத அவுட்லைனாக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் பார்க்கல அப்படின்னா வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் போய் பார்த்துருங்க. ஓகே, இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அடுத்த லெவல் நம்ம எப்படி ஃபில்லிங்ஸ் கொடுக்கணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஹெட் பார்ட்டை வந்து ஃபில்லிங் கொடுக்குறோம். எப்படி பார்ட் கொடுக்குறோம் அப்படின்னா கார்னர்லேருந்தே தான் நம்ம ஃபில்லிங் கொடுத்துட்டு வரோம். இதுக்கு வந்து நம்ம தாம்போ ஸ்டிச் யூஸ் பண்ணிட்டு வரோம். கார்னரில் இருந்து தான் நீங்கள் ஃபில்லிங் கொடுக்கணும்னு இல்லை, ஹெட் பார்ட்டில் அந்த ப்ளேஸை ரெண்டாக டிவைட் பண்ணிவிட்டு இந்த பாதி அந்த பாதி கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். அது உங்களோட விருப்பம் தான். எப்போவுமே நம்ம ஃபில்லிங் கொடுக்கும்போது நெருக்கமாக கொடுத்துட்டு வரணும். ஃபஸ்ட்டு நம்ம அவுட்லைன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபில்லிங் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு எந்த இடத்துல என்ன ஃபில் பண்ண போகிறோம் அப்படின்னு தெரியும். நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணும்போது என்ன ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா எந்தெந்த இடத்துல என்னென்ன கலரை யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கணும். அப்படிங்கிறதுனால ரெட்டுனா 6, ஒயிட்னா W இந்த மாதிரி மார்க் பண்ணி வச்சுக்கோங்க அந்த பிளேசஸில். அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் மார்க்கிங் பென்சில் இல்லாமல் சாதாரண பென்சிலோ இல்லை மார்க்கிங் சாக்பீஸோ யூஸ் பண்ணி எந்தெந்த பிளேஸில் அக்யூரேட்டாக பண்ண போகிறோம், எங்கே முடிக்க போகிறோம் அப்படின்னு இது பண்ணிடுங்க. மேக்ஸிமம் நீங்கள் ஃபுல் அவுட்லைன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபில்லிங்ஸ் கொடுக்க ஆரம்பிங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு அது இதாக இருக்கும். திரும்ப வந்து ஏதாவது கேப்போ இல்லை ஏதாவது ஹோல்ஸோ இருக்கிற மாதிரி இருந்தால் கூட, ஏன்னா பிகினர் ஸ்டேஜில் வந்து கேப்பும் ஹோல்ஸும் வர்றதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த நேரத்தில் திரும்ப கூட அதுக்கு மேலே அவுட்லைன் கொடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போ நம்ம தாம்பு ஸ்டிச் யூஸ் பண்ணி ஹெட் பார்ட்டை வந்து அவுட்லைன் ஃபுல்லாகவே ஃபில்லிங் கொடுத்து முடிச்சிட்டோம். ஓகேவா? அதுக்கப்புறமா ஃபேஸ் பார்ட் கொடுக்கலாம். ஓகேவா? நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் இதுக்கப்புறமா உங்களுக்கு ஃபேஸ் பார்ட் ஃபில்லிங் பண்ணுறதுக்கு எந்த ஒரு டவுட்டுமே இருக்காது. ஓகேவா? கொஞ்சம் பொறுமையாக போடணும். ஏன் அப்படின்னா ஃபேஸில் வந்து கண், காது, மூக்கு, வாய் இதெல்லாம் கொஞ்சம் நல்லா தான் இது பண்ணாதான் அப்படின்னா தான் அந்த நம்ம எந்த இது விஷயம் எந்த ஒரு உருவத்துக்கு உயிர் கொடுக்குறோமோ அது ஒரு உயிருள்ள ஓவியமாக தெரியும். அதுக்காக தான். ஓகேவா? ஓகே, இப்போ நான் ஃபில்லிங்ஸ் நல்லா க்ளோஸாக கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கே பார்த்தா தெரியும். நீங்களும் அதே மாதிரி தான் க்ளோஸாக கொடுக்கணும். நீங்கள் ஆரி கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி பிகினர்ஸாக இருக்கிற வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் aari work basic level video playlist இருக்கும் என்னோடய சேனல், அதில் போய் பார்த்தீங்கன்னா கிளாஸ் 1லேருந்து போஸ்ட் பண்ணியிருப்பேன். நீங்கள் ஈஸியாக கற்றுக்கிற மாதிரி இருக்கும். இல்லை கிளாஸில் ஜாயின் பண்ணணும் அந்த மாதிரி நினச்சிங்கன்னா மேலே தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேவா?
இல்லை இந்த மாதிரி எங்களுக்கு கப்பல் போர்ட்ரேட் இல்லை இந்த மாதிரி பிக்சர் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் எங்களுக்கு ஆர்டர்ஸ் கொடுக்கலாம். எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பாங்க. ஓகே, இப்போ வந்து ஹெட் அந்த தலைமுடியை வந்து பண்ணிட்டோம். இதுக்கப்புறமா ஃபேஸ் பண்ணுறதுக்கு ஃபேஸ் கலர் எடுத்துக்கலாம். ஓகேவா? அந்த ஸ்கின் கலர். ஓகே, அதுக்கு வந்து ஒவ்வொரு பிராண்டுக்கும் இப்போ ஒவ்வொரு ஷேட் நம்பர் வருது. நான் 81 எடுத்திருக்கேன். ஓகேவா? இப்போது நான் வந்து கார்னர்லேருந்து ஃபில்லிங் கொடுக்குறேன். நீங்கள் அந்த ஃபேஸை ஸ்ட்ரைட்டாக டிவைட் பண்ணிவிட்டு கொடுக்கலாம். அது எப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு தெளிவாக திரும்ப சொல்லி கொடுக்குறேன். கார்னர்லேருந்தே நெருக்கமாக ஃபில்லிங் கொடுக்கலாம். நீங்கள் தாம்போ ஸ்டிச் மட்டும்தான் யூஸ் பண்ணி ஃபில் பண்ணணும்னு இல்லை, ஷார்ட் அண்ட் லாங்கும் யூஸ் பண்ணி நீங்கள் ஃபில் பண்ணலாம். ஆஃபுக்கு மேலே ஷார்ட் அண்ட் லாங்கில் ஃபில் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரெண்டு ஸ்டிச்சுமே பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ஓகேவா? நல்லா க்ளோஸ்டாக ஃபில்லிங் பண்ணும், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, உங்களுக்கு நான் எப்படி ஃபில்லிங் பண்ணிட்டு வரேங்கிறது புரியுதா? இது வந்து ஷார்ட் அண்ட் லாங் யூஸ் பண்ணி ஃபில் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பேர் ஷார்ட் அண்ட் லாங்குக்கும் தாம்பூருக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தாம்பூர் வந்து குட்டி குட்டி செயினாக போட்டு இருக்கிற இடத்த ஃபில் பண்ணுவோம், அதாவது நெருக்கமாக. லாங் அண்ட் ஷார்ட் அப்படிங்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லைன் செயின் போடுறோன்னா அதுக்கப்புறமா போடுற அடுத்த லைன் செயினை வந்து மிட் பாயிண்ட் இது பண்ணி போடுவோம். ஓகேவா? இப்போது இந்த மாதிரி ஆஃபில் முடிச்சாச்சு. அடுத்த ஆஃபாக ஸ்ட்ரைட்டாக ஒரு செயின் போட்டுட்டு இந்த ஆஃப் அந்த ஆஃப்னு நீங்கள் டிவைட் பண்ணி போடலாம். ஓகேவா? இப்படி தான் ஃபில்லிங்ஸ் வந்து நெருக்கமாக கொடுத்துட்டு வரணும். எவ்வளோ நெருக்கமாக கொடுத்துருக்கு அப்படின்னு பாருங்கள். உங்களுக்கு அந்த ஐப்ரோவுக்கு கீழெல்லாம் எப்படி ஃபில் பண்ணணும் இந்த மாதிரி டவுட்ஸ்லாம் இருக்கும். நான் உங்களுக்கு இந்த ஆஃப் அந்த ஃபஸ்ட் ஆஃப் வந்து வீடியோ எடுக்க முடியல, அடுத்த ஆஃபில் வந்து கிளியரான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன், உங்களுக்கு நல்லா புரிகிற மாதிரி. ஓகேவா? ஃபில்லிங் கொடுக்கும்போது நம்ம அவுட்லைனுக்காக போட்டிருப்போம் இல்லையா செயின் ஸ்டிச்சு, அதை வந்து நீங்கள் டிஸ்டர்பே பண்ணக்கூடாது. அந்த இடத்துல தாண்டி நம்ம ஸ்டிச் போடும்போது அது மறையும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு குட்டி நாட் போட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். நான் லிப்புக்கு மேலே வரைக்கும் கொடுத்துட்டு தான் இருக்கேன். லிப்பு கீழே வந்து நான் திரும்ப நாட் போட்டு திரும்ப ஒரு ஃபில்லிங் மாதிரி தான் நான் கொடுப்பேன். நீங்கள் கொஞ்சம் வாட்ச் பண்ணிங்கன்னா புரியும்.
இதில் வந்து தாம்பூ, ஷார்ட் அண்ட் லாங் எல்லாமே மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ஏன்னா ஃபில்லிங் மெத்தடு வந்து தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஓவராக லாங் செயின் கொடுக்க வேண்டாம், ஓரளவுக்கு செயின் வந்து மீடியமாக கொடுங்க. அப்போ தான் நீங்கள் ப்ரைம் விட்டு கிளாத்தை ரிமூவ் பண்ணால் கூட உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம இந்த மாதிரி போடும்போது துணி சுருங்காமல் இருக்கணும். அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்காக கீழே ஹேண்டில் பண்ணுற விதம் வந்து கரெக்டாக இருக்கணும். ரொம்ப லூஸாகவே போடுங்க, ரொம்ப ஃப்ரீயாக போடுங்க. ரொம்ப இறுக்கி இறுக்கி இழுத்து போட்டிங்கன்னா மொத்தமாகவே சுருக்கம் வந்து அதிகமாக விழுந்துடும். நம்ம பண்ண ஒர்க்கு வந்து நீட்டாக இருக்காது. ஏன்னா ஃபேஸ் ஒர்க் பண்ணும்போது லைட்டாக ஏதாவது தப்பு பண்ணிட்டா கூட அது ஓவராகவே சொதப்பிடும். ஓகே, இந்த இடத்துல வந்ததுக்கப்புறம் நம்ம ஐப்ரோக்கு கீழே ஐக்கு மேலே அந்த பிளேஸில் வந்து கரெக்டான ஒரு ஃபில்லிங்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா ரிமைனிங் பிளேஸுக்கு நம்ம ஃபில்லிங் கொடுக்க ஆரம்பித்தா கரெக்டாக இருக்கும். நிறையா பேருக்கு மேக்ஸிமம் எல்லோரும் கேட்ட ஒரு வீடியோ இது. இது வந்து ஒரு பெரிய டவுட்டாகவே இருந்துட்டு இருந்துச்சு. ஃபேஸை வந்து எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறது. இனிமேல் யாருக்கும் அந்த டவுட் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஃபில்லிங் கொடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக கொடுக்கணும். நம்ம கொடுக்குற ஃபில்லிங்னால் நம்ம எந்த உருவத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறோமோ அதை வந்து கொடுக்காம விட்டுறக்கூடாது. ஓகேவா? அதோட சேஃப் வந்து மாறிடக்கூடாது. ஏன்னா நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டு அது வீணாக போயிடும். ஸோ நம்ம பர்ஃபெக்டாக கொடுக்கணும். ஒவ்வொரு தடவையும் முடிச்சுட்டு நம்ம பக்கத்துலேயே பார்த்தா நமக்கு அந்த மிஸ்டேக் தெரியாது. கொஞ்சம் எந்திரிச்சு நின்று பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் நிறைய பேர் ஒர்க் பண்ணும்போது பேக் பெயின் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கீங்க. அதற்கு நான் தனி வீடியோவும் சொல்யூஷன் சொல்கிறேன், இதுலேயும் நான் சொல்கிறேன் கேளுங்க. நமக்கு பேக் பெயின் வருது அப்படின்னா நம்ம கண்டினியூவாக ரொம்ப நேரமாக உட்காந்துட்டே இருக்கிறோன்னு அர்த்தம். நம்ம இந்த பேக் பெயினோடையும் கண்டினியூவாக உட்காந்துட்டு இதே அப்படியே ரெகுலராக ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஃபைல்ஸ் வர அளவுக்கு கூட பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லோரும் கொஞ்சம் நிறைய தண்ணி குடிக்கணும். தண்ணி குடிக்கிறதுக்கும் பேக் பெயினுக்கு என்ன சம்மந்தம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அதிகமாக தண்ணி குடிக்கிறதுனால உங்களுக்கு முதுகு எலும்பு வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காகும். இன்னொரு விஷயம், நம்ம அடிக்கடி யூரின் போகிறதுக்காக எந்திரிப்போம். ஸோ ஒரே இடத்துல ரொம்ப நேரம் உட்கார வாய்ப்பு இருக்காது. நம்ம ஒன்ஸ் வந்து உமன்ஸை பொறுத்த வரைக்கும் மல்டி ஒர்க் பண்ணுவோம். எந்திக்கிறோம், ரெஸ்ட் ரூம் போகிறோம் அப்படின்னா திரும்ப வந்து உட்கார மாட்டோம். வீட்டில் ஏதாவது ஒரு வேலை இருந்தால் ஒரு 2 நிமிஷம் பார்ப்போம், திரும்ப வந்து உட்காருவோம். அப்படிங்கிறப்ப நமக்கு அந்த அளவுக்கு ஒரு பிரேக் கிடைக்குது. நிறைய வாட்டர் சப்ளை பாடியில் இருக்குது, பாடி ஹீட் இல்லை அப்படிங்கிறப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு இருக்காது. ஸோ நம்ம ஆரி ஒர்க் பண்ண உட்காரும் போது கண்டிப்பாக ஒரு வாட்டர் பாட்டில் ஃபுல்லாக வாட்டர் வச்சுட்டு அதுக்கப்புறமா உட்காந்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது.
ஏன்னா பாடி ஹீட்டு வந்து உடம்புல நிறைய விஷயங்கள் இது பண்ணும். அதுக்கப்புறம் பீரியட்ஸ் டைம் aari work பண்ணும்போது என்ன பண்ணணும், என்ன மாதிரி நம்மளை நம்ம கேர் பண்ணிக்கணும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறேன். முக்கியமாக ஃபுட்டெல்லாம் நல்லா எடுத்துக்கணும். ஓகேவா? ஓகே, இப்போ வந்து ஐக்கு கீழே எப்படி ஃபில் பண்ணியாச்சுன்னு பார்த்தோம். ரிமைனிங் பார்ட்ஸை வந்து எப்பவும் போல் தாம்பூரம் இல்லைன்னா ஷார்ட் அண்ட் லாங் போட்டு ஃபில் பண்ணிடுங்க. நான் புரிகிற மாதிரி ஒரு எக்ஸ்பிளனேஷன் தான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு இது புரியாமல் இருக்காது. ஓகேவா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் கடைசி வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னு தெரியும். நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு ஏதாவது இன்ஃபர்மேஷன் இல்லை அவங்களே கேட்ட வீடியோ தான் நம்ம போட்டிருப்போம், கடைசியில் நம்ம அதில் சொன்ன இது விஷயத்தையே நம்மக்கிட்ட டவுட்டாக கேட்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தான் அதில் என்ன இருக்குது அப்படிங்கிற விஷயம் வந்து புரியும். ஓகே, அந்த கார்னர் பிளேஸ்லலாம் எப்படி மெதுவாக போட்டு காட்டுறேன், நீங்கள் நல்லா பாருங்கள். ஏன்னா இவ்வளோ நேரம் ஸ்பீடாக ஒர்க் பண்ணுறதுனால உங்களுக்கு புரியாமலாம் இருக்கும். இப்போ தெளிவாக இருக்குதா? ஓகே, இந்த மாதிரி தான் நீங்கள் ஃபில்லிங்ஸ் கொடுத்துட்டே இருக்கணும். நெருக்கமாக ஃபில்லிங் கொடுங்க. ஒவ்வொரு லைனும் ஃபில்லிங் கொடுத்துட்டு துணி அது பக்கத்தில் சுருங்குதா அதை வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இந்த ஒர்க்கெல்லாம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்கும். ஓகே, இப்போ வந்து நெத்தி பார்ட் ரிமைனிங் இருந்துச்சு. நான் என்ன சொன்னேன், மேலேருந்து கீழே வரைக்கும் ஃபுல்லாக வந்து கொடுக்க முடியாது. ஏன் அப்படின்னா நம்ம மூக்கு வாய் அந்த மாதிரிலாம் அவுட்லைன் கொடுத்துருப்போம். அதுக்கு மேலேயே கொடுத்தா அந்த அவுட்லைன்லாம் போயிடும்ல. ஸோ அதை வந்து ஒரு பொசிஷனாக ஒரு பார்ட்டாக பிரிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஃபில்லிங் கொடுத்துட்டு வந்தோம்னா இந்த பிரச்சனையெல்லாம் இருக்காது. ஓகேவா? ஸோ பர்ஃபெக்டான ஒரு ஃபில்லிங்கை அழகாக நம்ம கொடுக்கணும் கண்டிப்பாக. ஓகே, இதுக்கப்புறம் யாருக்குமே எந்த டவுட்டுமே இருக்காது அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஏன்னா ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டேன், ஒரு லென்த்து வீடியோவாகவும் கொடுத்துட்டேன், இதில் நிறைய டிப்ஸும் சொல்லிட்டேன். ஸோ உங்கள் யாருக்கும் இதுக்கப்புறமா எந்த டவுட்டும் இருக்காது அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக நினைக்கிறேன். நாட் போடும்போது பர்ஃபெக்டாக நாட் போடுங்க, வெளியே அசிங்கமாக தெரியாத மாதிரி போடுங்க. ஓகே, இப்போ பாருங்கள், இயர் பார்ட்டு ஒன்றும் இல்லை, அந்த இடத்துல நம்ம அவுட்லைன் கொடுத்துருக்கோம். அந்த அவுட்லைனை டிஸ்டர்ப் பண்ணாமல் இது பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம ஃபில்லிங் கொடுக்கும்போது கலரிங் பண்ண போகிறோம். அந்த மாதிரி ஈஸியாக நினச்சிட்டு ஹாப்பியாக போட்டால் சீக்கிரமாக முடிஞ்சிடும். ஓகேவா? ஒர்க் இது ஒரு பெரிய விஷயம்லாம் இல்லை. என்ன அந்த கண்ணு காது வாய் அந்த பகுதியில் வந்து நம்ம ஏதாவது மிஸ்டேக் பண்ணால் நம்ம என்ன ஷேப் கொண்டு வரணும்னு நினச்சோமோ அது கொடுக்கறது வந்து மாறிடுது. அதனால தான் இந்த ப்ராப்ளம் வருது. அந்த குட்டி குட்டி இடத்துல எப்படி நெருக்கமாகவும் அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணியும் செயின் போடணும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஏன்னா அது வந்து ரொம்பவே முக்கியம். இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய ஒர்க்காக பண்ணும்போது நமக்கு ஸ்பீடு வரும். ப்ளவுஸ்லாம் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த பல்லாக்கு டிசைன்ஸ்லாம் வச்சு ப்ளவுஸ் பண்ணும்போது அதெல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியாகவே இருக்கும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. அதுவும் இல்லாமல் இப்போ எல்லாருமே ப்ளவுஸு லெஹங்கான்னு மட்டும் இல்லாமல் கிஃப்டாகவும் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து நம்மளோட பெஸ்ட்டை வந்து கொடுப்போம். ஓகேவா? குட்டி பிளேஸில் என்ன மாதிரி போட்டிருக்குன்னு மட்டும் பார்த்துக்கோங்க. இதை விட ஒரு எக்ஸ்ப்ளனேஷனும் இதை விட ஒரு இதுவும் சொல்லிக் கொடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். நான் மேக்ஸிமம் கவர் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமும் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கேளுங்க, திரும்ப சொல்லிக் கொடுக்குறேன். ஓகேவா? இதுவே ரொம்ப நாளாக எல்லோரும் கேட்டுட்டு இருந்த ஒரு வீடியோ தான். ஓகே, இப்போது இயர் பார்ட் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா நம்ம அந்த கழுத்துக்கிட்ட வந்து கொஞ்சம் போடாமல் விட்டுருந்தோம் இல்லையா, அதெல்லாம் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். நாட் பர்ஃபெக்டாக போடுங்க, கலண்டு வராத மாதிரி போடுங்க. ஃபஸ்ட்டு பெரிய ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அந்த ஒர்க் முடிகிற வரைக்கும் த்ரெட்டு பத்துமா அதை வந்து பார்த்துக்கணும். இன்னொரு விஷயம், நீடிலெல்லாம் கரெக்டாக எடுத்து வச்சுருக்கோமா. இப்போ 2-3 நாள் ஒரு ஒர்க்கை பண்ண போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக எல்லா பொருளும் பத்திரமா வச்சுருக்கணும். ஏன்னா அந்த 2-3 நாளுக்குமே அந்த பொருளெல்லாம் தேவைப்படும். ஸோ குழந்தைங்கள்லாம் இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் சேஃப்டியாக வைக்கணும். ஓகே, ஃபினிஷ் பண்ணிவிட்டு நாட் போட்டாச்சு. இப்போது அந்த லிப்புக்கு வந்து ரெட் கலர் கொடுத்துடலாம். ஓகேவா? அதை ரெண்டாக நம்ம ஆல்ரெடி டிவைட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த மேலே வந்து அந்த கர்வ் மாதிரி ஹார்ட் ஷேப் மாதிரி வரும்ல லிப்பில், அந்த ஷேப்பெல்லாம் மாறாமல் கொடுத்தா அப்படின்னா தான் அந்த வாய்ப்பகுதியில் வந்து நம்ம ஒர்க் பண்ணி அந்த பார்க்குறதுக்கு வந்து அது நேச்சுரல் லுக்கை வந்து கொடுக்கும். ஓகேவா?
மெதுவாக போடுங்க. அந்த முடிக்கிற பிளேஸ்லலாம் எப்படி முடிக்கணும் அப்படிங்கிறத ஒவ்வொரு பார்ட்லேயும் நான் டீட்டெயிலாக சொல்லிட்டேன். நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பெரிய சைஸ் ஃபோட்டோ எடுக்கிறீங்களோ சின்ன சைஸ் எடுக்கிறீங்களோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாத்துலேயுமே இதே மெத்தடு தான் யூஸ் பண்ணி ஃபில் பண்ணணும். நாட் போடும்போது மட்டும் கொஞ்சம் பார்த்து அழகாக போடணும், அவ்வளோதான். ஓகே, இப்போ லிப்ஸை ஃபினிஷ் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் ரிமைனிங்காக இந்த ஹேர் தான் இருக்குது, அதையும் ஃபினிஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒர்க்கு முடிஞ்சிடும். ஓகேவா? உங்கள் எல்லாருக்குமே இவ்வளோ நேரம் நான் சொல்லி கொடுத்தது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இனிமேல் ஃபேஸ் பார்ட்டை ஃபில் பண்ணுறது எப்படிங்கிற டவுட் யாருக்குமே வராது. ஓகேவா? கவனமாக போடுங்க, அவசரம் இல்லாமல் போடுங்க. முக்கியமாக ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னா அதை பிடிச்சி பண்ணுங்கள். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? இந்த வீடியோலையும் இதெல்லாம் இவ்வளோ லென்த்தியாக சொல்லலை, இந்த வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் மேக்ஸிமம் பார்க்குற போகிறதுல என்னோடய ஸ்டூடெண்ட்ஸாக இருப்பீங்க, சப்ஸ்கிரைபர்ஸாக இருப்பாங்க. We are KM Arts World family members. ஓகேவா? உங்கள் எல்லாருக்கும் இந்த நான் ஒர்க் பண்ணது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்தது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? Thank you. அடுத்த வீடியோவில் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.